அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். கேட்டை நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு இந்த சனி பகவானுடைய பெயர்ச்சி எப்படி இருக்கும் இதுதான் சுருக்கமாக பார்க்குறோம். சனி பகவானுடைய பெயர்ச்சி என்பது திருக்கணித பஞ்சாங்கப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி பெயர்ச்சி ஆகிறார். எங்கிருந்து எங்க போறார்? கும்பராசிலேருந்து மீனராசிக்கு போறார். குறிப்பா அன்னைக்கு சனிக்கிழமை, அன்னைக்கு நைட்டு ஒன்பது மணி நாற்பத்தி மூணு நிமிஷம் சுமாருக்கு அவர் பெயர்ச்சி ஆகிறார். இங்க மீன ராசியில சனி பகவான் பெயர்ச்சி ஆகிற இந்த காலங்கள் எப்பவுமே சனி பெயர்ச்சி சுமார் ரெண்டரை ஆண்டுகள். இந்த தடவை அவருடைய பெயர்ச்சி சுமார் ரெண்டு வருஷம் ரெண்டு மாசம், கிட்டத்தட்ட இருபத்தி ஆறு மாதங்கள். இந்த சுமார் இருபத்தி ஆறு மாதம் அவர் சஞ்சரிக்கிறது மீன ராசியில. அங்க பாத்தீங்கன்னா பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி நட்சத்திரம் இருக்கு. இந்த மூன்று நட்சத்திரங்கள் வழியாக தான் கேட்டை நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு பலன் என்ன செய்ய போறாருங்கிறத பார்க்குறோம். முதல்ல பேசிக்கலா ஒரு விஷயம் நீங்க புரிஞ்சுக்கணும். இந்த சனி பகவானுடைய இருபத்தி ஆறு மாத சஞ்சாரத்துல ரெண்டு குரு பெயர்ச்சி இருக்கு, ரெண்டு ராகு கேது பெயர்ச்சி இருக்கு. இதையும் நம்ம கணக்கில் எடுத்துக்கிட்டு தான் இப்ப பலன் பேசுறோம். அப்படி பார்க்கிற போது கேட்டை நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு இந்த பெயர்ச்சி முழுவதும் உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்துல மகிழ்ச்சி, சந்தோஷம் என்பதை சனி பகவான் கொடுத்துக்கிட்டே இருப்பார். கடந்த காலங்கள்ல நீங்க பட்ட கஷ்டம், வேதனை, துன்பம், துயரம் இந்த நிலைமைகள் மாறி ஏதோ ஒரு விதத்துல உங்களுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷத்தை சனி பகவான் கொடுப்பார். அந்த சந்தோஷம் எந்த ரூபத்துல வரும்னே உங்களுக்கு தெரியாது. அப்படிப்பட்ட ஒரு நிலைமை. பெரிய லெவல்ல உடல் உழைப்பு இல்லாமல் வருமானத்தை சம்பாதிப்பதற்கான வாய்ப்பு இது அத்தனையும் சனி பகவானால் உங்களுக்கு உண்டு. குடும்பத்துல இது வரைக்கும் சுபகாரியம் நடக்காமல் இருந்துச்சு, இல்லை எந்த ஒரு சுபகாரியமே தள்ளி போயிட்டு இருந்துச்சு அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அந்த சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் உங்க குடும்பத்துல நடக்கும், உங்களுக்கும் நடக்கும். அது மட்டும் இல்லை, இது வரைக்கும் எனக்கு திருமணம் வேண்டாம் நினைச்சிட்டு இருந்தேன் அப்படின்னு ஃபீல் பண்றவங்களுக்கும், எனக்கு திருமணம் இது வரைக்கும் நடக்கல, டிலே ஆயிட்டு இருக்குன்னு நினைக்கிறவங்களுக்கும் கண்டிப்பாக சனி பகவான் அவருடைய பயிற்சி இந்த காலகட்டங்கள்ல உங்க வாழ்க்கையில் நல்லது நடத்துவார், திருமணத்தை நடத்தி கொடுப்பார். பேசிக்கலி ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, எப்பயுமே சனி பகவான் தடை பண்ணுவார், அவர் தான் நடத்தியும் கொடுப்பார். லைஃப்ல உங்க வாழ்க்கையில இத்தனை கஷ்டங்களுக்கும் அவர் தான் காரணம், அதுல இருந்து ரிலீஃப் ஆகிறதுக்கும் அவர் தான் காரணம். அப்படி பார்க்கிற போது கேட்ட நட்சத்திரத்துல பிறந்தவங்களை கஷ்டத்திலையும் துன்பத்திலிருந்து விடுபடுவதற்கான வாய்ப்பு இந்த பெயர்ச்சி.
இது ஏதோ ஆறுதலுக்காக சொல்லலை, உண்மையாகவும் கூட தான். ஏன்னா மெயினாக நமக்கு ஏதாவது கடன் இருக்கு அப்படின்னா இந்த பயிற்சி காலங்கள் முழுவதும் அந்த கடன் ஏதோ ஒரு விதத்துல கடன் அடைவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. உங்க வாழ்க்கையில கடன் மட்டுமே இல்லை, நோய் இருந்தாலும் நோய் குணமாகும். இது இந்த இருபத்தி ஆறு மாதத்துல அவர் செய்யறது. மற்ற கிரகங்களுடைய தன்மையில பார்க்கிறோம் அப்புறமா. இந்த காலங்கள்ல உங்களுக்கு சனி பகவானுடைய பயிற்சி காலங்கள்ல கேட்டை நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு காதல் விஷயங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு. நீங்க ஏற்கனவே காதல்ல இருக்கீங்க, அஃபேர்ல இருக்கீங்கிறவங்களுக்கு உங்களுடைய லவ் சக்சஸ் ஆகி அது மேரேஜ்ல முடியும். எப்படி இருந்தாலும் உங்களுடைய வாழ்க்கையில ஏதோ ஒரு விதத்துல கஷ்டப்படாம சம்பாதிப்பதற்கான வாய்ப்பை சனி பகவான் உண்டு பண்ணுவார். அது மட்டுமல்ல, நீங்க ரொம்ப நாளா பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைச்சிட்டு இருந்தவங்களுக்கு பிஸ்னஸ்க்கான வாய்ப்பு சந்தர்ப்பங்கள் உருவாக்குவார். நான் பெரிய லெவல்ல இண்டஸ்ட்ரியல் ஸ்டார்ட் பண்ணணும், ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கணும், ஒரு தொழில் முனைவோரா வரணும் அப்படின்னு ஃபீல் பண்றவங்களுக்கு அத்தனை பேருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜூன் மாசத்துக்கு அப்புறம் அதற்கான வாய்ப்பை சனி பகவான் உங்களுக்கு கொடுப்பார். அரசாங்கத்தை உதவியை எதிர்பார்த்து காத்துட்டு இருந்தவங்களுக்கு அது நடக்கும், அதை கிடைக்க வைப்பார். இது அத்தனையும் உங்களுக்கு உண்டு. அது மட்டுமல்ல, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜூன் மாசத்துக்கு அப்புறம் உங்களுடைய கௌரவம், அந்தஸ்து, புகழ், செல்வம், செல்வாக்கு ஏதோ ஒரு ரூபத்துல கூடும். அது மட்டுமே அல்ல, சனி பகவானுடைய இந்த பயிற்சி காலத்துல கேட்டை நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் உங்களுக்கு அமைவார்கள். உங்களுடைய நண்பர்களால் உங்களுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம் இருக்கு. கடந்த காலங்கள்ல உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகள் பிரிஞ்சிருந்தவங்க எல்லாம் சேர்ந்து வாழ்வதற்கான வாய்ப்புகள், அல்லது பிரிஞ்சு போன நண்பர்கள் மறுபடியும் சேருவதற்கான சூழ்நிலைகள், இதையெல்லாம் சனி பகவான் செய்வார். எல்லாவற்றுக்கும் மேலாக பொருளாதாரம் எப்படி இருக்குன்னு பார்க்கிறோம். கெட்ட நட்சத்திரத்துல பிறந்த உங்களுக்கு லைஃப்ல நீங்க கஷ்டப்பட்டு உழைச்சு சம்பாதிக்கக்கூடிய அந்த சம்பாத்தியங்கள் உங்க கையில பணம், தனம், பொருள் இருப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜூன் மாசத்துக்கு அப்புறம் யாருக்கெல்லாம் முன்னோருடைய சொத்து வராம இருக்கு, கிடைக்காம இருக்கோ அவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக கிடைக்கும். அது மட்டுமல்ல, கணவன் அல்லது மனைவியின் மூலமாக எதிர்பாராத பொருள் வரவு, தன வரவு இருக்கு. இது எதுவுமே இல்லாதவங்களுக்கு நீங்க ரொம்ப நாளா எதிர்பார்த்து காத்துட்டு இருக்க பென்ஷன் பணம் அல்லது பிஎஃப் பணம், அரியர்ஸ் பணம், கிராஜுவிட்டி பணம் அல்லது இன்சூரன்ஸ் பணங்கள், டிவிடெண்டு, இது எல்லாமே ஜூன் மாசத்துக்கு அப்புறம் உங்க கைக்கு வருவதற்கான வாய்ப்பு நிறைய இருக்கு.
அதுலேயும் ரொம்ப நாளாக என்னுடைய சொத்துக்கள் பாக பிரிவினை பண்ணாமல் இருக்கு அப்படிங்கிறவங்களுக்கு சொத்துக்கள் பாக பிரிவினை ஆகும். இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜூன் மாதத்துக்கு அப்புறம் ரொம்ப நாளாக நான் ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு நினச்சேன், வீடு வாங்கணும், இடம் வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன், அதற்கான வாய்ப்புகள் இது வரைக்கும் இல்லாமல் இருந்துச்சுன்னு ஃபீல் பண்ணுறவங்களுக்கெல்லாம் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஜூனுக்கு அப்புறம் நீங்கள் பெர்மனன்ட் ப்ராப்பர்ட்டிஸ் வாங்குவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. நீங்கள் அசையும் அசையா சொத்துக்கள் அத்தனையும் வாங்குவீங்க. அதற்கான சூழ்நிலைகள் உங்களுக்கு உருவாகும். நீங்கள் பெரிய லெவலில் ஷேர்ஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது வேண்டாம், நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ணுங்க. நான் ஷேர் மார்க்கெட்டில் இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு, அல்ல லாட்ரியில் ஏதாவது யோகா இருக்கும்னு நினைக்கிறவங்களுக்கு, ரேஸில் ஏதாவது பண்ணலாமா தேருவாங்கிறவங்களுக்கெல்லாம் வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் இருக்கு. ஆக கேட்ட நட்சத்திரத்துல பிறந்த உங்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜூனுக்கு அப்புறம் நீங்க பெரிய லெவல்ல உங்களுடைய வாழ்க்கையில மாற்றங்கள் இருக்கு. அதுலயும் நீங்க ஏதாவது ஜாப்ல இருந்தீங்கன்னா கவனம். இந்த கேட்டை நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு மெயினா சொல்ல வந்த விஷயம் உங்களுடைய வேலை வாய்ப்புகள். வேலையில கான்சன்ட்ரேட் பண்ணுங்க. எந்த வேலை பார்த்தாலும் அதை திருப்தியா பாருங்க. நீங்க எந்த சர்வீஸ்ல இருந்தாலும் உங்களுக்கு ஒரு அன்சாட்டிஸ்ஃபைடு என்பது உங்களுக்கு இருக்கும். அதனால அந்த விஷயத்துல கவனம். நீங்க ப்ரொமோஷன் கிடைக்கல, பெரிய லெவல்ல இன்க்ரிமெண்ட் இல்லை, அல்லது எந்த ஒரு மானிட்டரி பெனிஃபிட்டுமே எனக்கு இல்லைன்னு ஃபீல் பண்ணாதீங்க. ஐடியலா இல்லாம இருக்கிறதே பெரிய விஷயம்தான். ஏன்னா கேட்ட நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு பிஸ்னஸ் நல்லா இருக்கு, பார்ட்னர்ஷிப்போடு பண்ணக்கூடிய பிஸ்னஸ் பரவாயில்லாம இருக்கும், லாபத்தை கொடுக்கும். லைஃப் பார்ட்னர், பிஸ்னஸ் பார்ட்னர் எல்லாம் இருக்கு. பட் உங்களுடைய கெரியர்ல, ப்ரொஃபஷன்ல வெரி கேர்ஃபுல். நீங்க எடுத்து வைக்கிற ஒவ்வொரு ஸ்டெப்பும் கவனமா எடுத்து வைங்க. இது ரொம்ப உங்களுக்கு முக்கியம். காரணம் என்னன்னா, நாம் பார்க்க வேலையை விட்டு வெளியேற்றப்படுவதற்கான சூழ்நிலைகள் அல்லது வேலையில லாங் லீவ் போடுவதற்கான சூழ்நிலைகள் இருக்கு. பொறுமை, நிதானம். இந்த காலகட்டங்கள்ல இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜூன் மாசத்துக்கு அப்புறம் அம்மாவுடைய உடல், உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் மிக கவனம். இதில் ரொம்ப கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணுங்க. தொழிலில் ஒரு நிச்சயமற்ற தன்மை இருக்குங்கிறதுக்காக ஒரி பண்ணாதீங்க. ஸோ எந்த ஒரு விஷயத்துக்குமே பெருசாக அரட்டணுங்கிறது இல்லை. ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், உங்களுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம்னு. அது எதுவுமே கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு புகழ், அந்தஸ்து கிடைக்கும். அரசியல் சார்ந்த துறைகளில் இருக்கிறவங்களுக்கு எதிரிகளை வெற்றி கொள்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இருந்தாலும் எந்த வேலை பார்க்கறதாக இருந்தாலும் அதுல முழு கவனம் செலுத்துங்க. இது இந்த பயிற்சி முழுவதுமே நீங்க கவனமா இருக்க வேண்டிய விஷயம். அது மட்டுமல்ல, எல்லாத்துலேயும் ஒரு மன நிறைவோடு இருங்க.
இந்த காலகட்டங்களில் கேட்ட நட்சத்திரத்தில் பிறந்த நீங்கள் சிவ வழிபாடு முக்கியமாக பண்ணுங்க. அது இல்லாமல் எங்கெல்லாம் பெருமாள் ஸ்தலங்கள் இருக்கோ அங்கெல்லாம் இருக்கக்கூடிய சக்கர தாழ்வாரையும் கருடாழ்வாரையும் சேவிச்சுட்டு வாங்க. உங்கள் வாழ்க்கையிலையும் மாற்றம் முன்னேற்றம் அமையும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு குரு பகவானுடைய பெயர்ச்சி எப்படி இருக்கும், இதுதான் இப்போ பார்க்க போகிறோம். கேட்டை அப்படின்னா நீங்கள் விருச்சிக ராசியில் பிறந்திருக்கீங்க. இங்கே நம்ம ராசி பலன் பார்க்கல, நட்சத்திர பலன் பார்க்குறோம். ராசிக்கு பலன் வேணுங்கிறவங்க தனியாக குரு பெயர்ச்சி வீடியோ போட்டிருக்கேன், வேணுங்கிறவங்க அதில் போய் பாருங்க. இங்கே நீங்கள் கேட்ட நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு மட்டும் எப்படி இருக்கும் குரு பகவானுடைய பெயர்ச்சி பார்க்குறோம். குரு பகவான் பார்த்தீங்கன்னா திருக்கணித பஞ்சாங்கப்படி மே மாதம் பதினான்காம் தேதி புதன்கிழமை நைட்டு சுமார் ஒரு பத்து மணி முப்பத்தஞ்சு நிமிஷத்துக்கு ரிஷபராசிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். பொதுவாகவே குரு பகவானுடைய பயிற்சின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா சுமார் ஓராண்டுகள். இந்த வருஷம் அவர் இடையில அதிசாரமாக, அதிசாரம்னா முன்னோக்கி போறது, அக்டோபர் பதினெட்டாம் தேதியிலிருந்து டிசம்பர் மாதம் அஞ்சாம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட சுமார் ஒரு நாற்பத்தி ஒன்பது நாட்கள் அவர் முன்னோக்கி வர்றார். அதாவது மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு வர்றார். ஆக இந்த தடவை குரு பகவானுடைய பயிற்சி ரெண்டு ராசிகள்ல சஞ்சாரம். மிதுன ராசியில பாத்தீங்கன்னா மிருகசீஷம், திருவாதிரை, புனர்பூசம் இந்த நட்சத்திரங்கள் இருக்கு. இந்த மிருகசீஷம்னா செவ்வாய், திருவாதிரைன்னா ராகு, புனர்பூசம்னா குரு. இதன் வழியாக தான் நமக்கு எல்லாருக்கும் குரு பகவான் பலன் செய்ய போறார். இந்த நட்சத்திரங்கள் வழியாக அவருக்குன்னு பார்வை இருக்கு. குரு பகவான் தான் இருக்கும் இடத்துல இருந்து ஐந்தாம் இடத்தையும் ஏழாம் இடத்தையும் ஒன்பதாம் இடத்தையும் பார்வையிடுவார். ஆக அவர் இருக்கக்கூடிய இடம், செல்லக்கூடிய நட்சத்திரம், அவருடைய பார்வை, இது அத்தனையும் கணக்கில் எடுத்துக்கிட்டு குரு பகவானால் நமக்கு ஏற்படக்கூடிய நன்மைகள் என்ன, அவரால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் என்ன, இந்த பிரச்சனைகள் இருந்தெல்லாம் விடுபடுவதற்கான என்ன வழிபாடு, இதுதான் பார்க்க போறோம். முதல்ல குரு பகவானால் ஏற்படக்கூடிய நன்மை கேட்டேன் அப்படின்னாலே நீங்க புதனுடைய நட்சத்திரத்துல பிறந்தவர், புதனுடைய ஆதிக்கத்துல, அனுகூலத்துல, அனுகிரகத்துல பிறந்தவங்க. உங்க புதன் வீட்டுலதான் குரு பகவான் இப்ப பெயர்ச்சி ஆகிறார். அப்படி பார்க்கிற போது இந்த பெயர்ச்சியில இது வரைக்கும் உங்களுக்கு பொருளாதார கஷ்டங்கள் இருந்தால் அந்த கஷ்டங்கள் குறைவதற்கான வாய்ப்பு இருக்கு. கடந்த காலத்துல நிறைய சம்பாரிச்சோம், நிறைய செலவு பண்ணோம். இந்த காலத்துலயும் சம்பாத்தியங்கள் என்பது நிறைய இருக்கு. அவருடைய நன்மைகள்னு பார்த்தீங்கன்னா, ஆக ரொம்ப நாளா நீங்க கையில உழைச்சு சம்பாதிக்கக்கூடிய சம்பாத்தியம் கையில பணமாகவும் தனமாகவோ பொருளாகவோ இருப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு.
அது மட்டுமல்ல, இந்த காலங்களில் யாருடைய பணத்தையாவது நீங்கள் கையில் வச்சிருப்பீங்க, ஹேண்டில் பண்ணுவீங்க. மணி ரொட்டேஷனுக்கும் உங்களுக்கு இருக்கும். இது எல்லாவற்றுக்கும் மேலாக பேச்சையே தொழிலாக வைத்திருக்கக்கூடியவர்களுக்கு அத்தனை பேருக்கும் இந்த குரு பகவானுடைய பயிற்சி நல்ல வருமானத்தையும் சம்பாத்தியத்தையும் கொடுக்கும். அது மட்டுமல்ல, இந்த கெட்ட நட்சத்திரத்துல பிறந்த உங்களுக்கு நான் ரொம்ப நாளா இடம் வாங்கணும்னு நினைச்சவங்களுக்கு வாய்ப்புகள் சந்தர்ப்பங்களை உருவாக்கி கொடுப்பேன். அது மட்டுமல்ல, ரொம்ப நாளா வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்கணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கேன், வண்டி வாகனங்கள் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் உண்டு. அது மட்டுமல்ல, நான் ஒரு கட்டின வீடு வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கும் அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. ஆக புதனுடைய நட்சத்திரமான கெட்ட நட்சத்திரத்துல பிறந்த உங்களுக்கு குரு பகவானால் நிறைய நன்மைகளும் இருக்கு. உங்களுடைய கல்வி ரொம்ப நல்லா இருக்கும். குறிப்பாக அம்மாவுடைய அன்பு ஆதரவை யாரெல்லாம் எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கீங்களோ உங்களுக்கு கிடைக்கும். இதெல்லாமே அவரால் ஏற்படக்கூடிய நன்மைகள். அது மட்டுமல்ல, இந்த காலகட்டங்கள்ல நீங்க யாரெல்லாம் பெரிய லெவல்ல விவசாயத்துல இருக்கீங்களோ விவசாயத்தால் மிகப்பெரிய மகசூல் நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. அதோட நான் உற்பத்தி சார்ந்த துறைகள்ல இருக்கிறேன், ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரியில இருக்கிறவங்களுக்கும் நல்லதொரு ஏற்றம் முன்னேற்றம் இந்த குரு பெயர்ச்சியில இருக்கு. யாரெல்லாம் மேனுஃபேக்சரிங் லைன்ல இருக்கீங்களோ உங்களுக்கு நல்லா இருக்கு. அது இல்லாம யாரெல்லாம் நீங்க மெஷினரியை யூஸ் பண்றீங்க, மெக்கானிசம் யூஸ் பண்ணி பண்ணக்கூடிய தொழில் பண்றவங்க அத்தனை பேருக்கும் குரு பகவானால் நன்மைகள் உண்டு. உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புகள் பெரிய லெவல்ல உங்களுக்கு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கும். நீங்க முற்றிலும் புதிய சூழ்நிலைகள், புதிய இடங்கள்ல வாழ்க்கை நடத்துவதற்கான வாய்ப்பு. நான் வீடு மாறணும், இடம் மாறணும், ஊர் மாறணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக மாற்றங்கள் இருக்கு. நான் ஃபர்தரா நான் ரிசர்ச் பண்ணணும், பிஹெச்டி பண்ணணும்னு நினைக்கிறவங்க தாராளமா இந்த காலங்கள்ல பண்ணலாம். நான் ஏற்கனவே பண்ணிட்டு இருக்கேங்கிறவங்க நீங்க டெஃபினட்டா பாஸ் பண்றதுக்கான வாய்ப்புகள் இது எல்லாமே இந்த குரு பெயர்ச்சியில உங்களுக்கு இருக்கு. அது மட்டும் இல்ல, ரொம்ப நாளா நான் பிஆருக்கு அப்ளை பண்ணிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், கிரீன் கார்டுக்கு அப்ளை பண்ணியிருக்கேன், சிட்டிசன்ஷிப்புக்கு அப்ளை பண்ணியிருக்கேங்கிறவங்களுக்கு அதற்கான சந்தர்ப்ப சூழ்நிலைகள் உருவாகும். இதெல்லாமே அவரால் ஏற்படக்கூடிய நன்மை. அது மட்டும் இல்ல, நமக்கு எனக்கு ரொம்ப நாளா முன்னோருடைய சொத்து ஆன்சல் ப்ராப்பர்ட்டி இருக்கு, ஆனா இது வரைக்கும் கைக்கு வரல, அதை அனுபவிப்பதற்கான சந்தர்ப்ப சூழ்நிலைகள் உருவாகலை அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்றீங்களோ உங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் இந்த குரு பெயர்ச்சியில இருக்கு. முன்னோருடைய சொத்தை அனுபவிப்பதற்கான வாய்ப்பு. அதனால அது மட்டுமல்ல, ரொம்ப நாளா நான் நகை வாங்கணும்னு நினைச்சவங்க நிறைய, நான் முதலே சொன்ன மாதிரி வீட்டு உபயோகப் பொருட்கள், நல்ல ட்ரெஸ் மெட்டீரியல்ஸ், ஆடை ஆபரண சேர்க்கைகள் அத்தனையும் உங்களுக்கு வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு.
அது இல்லாமல் எனக்கு ரொம்ப நாளாக பென்ஷன் பணம் வரல, எனக்கு பிஎஃப் பணம் வரல, அரியர்ஸ் பணம் வரல, இன்சூரன்ஸ் பணங்கள் வரல, டிவிடெண்ட் வரல அப்படிங்கிறதுல யாரெல்லாம் ஃபீல் பண்றீங்களோ கண்டிப்பாக இந்த பணங்கள் அத்தனையும் உங்களுக்கு தவணை முறையில் வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. அது இல்லாம நீங்க பெரிய லெவல்ல உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புகள், வெளியூர்ல, வெளிநாட்டுல, வெளி மாநிலத்துல முதலீடு பண்றதுக்கான ஒரு வாய்ப்புகள் இதுவுமே உங்களுக்கு இருக்கு. ஸோ எதிர்பாராத பொருள் வரவு இது அத்தனையும் இந்த பயிற்சி முழுவதுமே இருக்கு. இதெல்லாம் வரால் ஏற்படக்கூடிய பெரிய நன்மைகள் இருந்தாலும் நீங்க பிஸ்னஸ் பண்றீங்கன்னா பிஸ்னஸ் உங்களுக்கு சுமாரா இருக்கும். உங்களுடைய பிஸ்னஸ்ல நீங்க யாரோடைய பார்ட்னர்ஷிப்போடு பண்ணீங்கன்னா பார்ட்னர் லாபம் அடைவா, நீங்க நஷ்டம் அடைவீங்க. இந்த குரு பெயர்ச்சி முழுவதுமே கணவன் மனைவி உறவு மகிழ்ச்சிகரமாக சந்தோஷகரமாகவும் இல்லை. நல்லா உங்களுடைய மன வாழ்க்கை ரொம்ப கவனமா டீல் பண்ணுங்க. இல்லைன்னா தேவையற்ற பிரச்சனைகள், போராட்டங்கள், பிரிவு, டைவர்ஸ் இதற்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கு. அது மட்டுமல்ல, இந்த காலங்களில் வாழ்க்கையில எவ்வளவு உயர்ந்த பதவியில உயர்ந்த இதுல இருந்தாலும் வேலை வாய்ப்புகள் இருந்தாலும் ஒரு அன்சாட்டிஸ்ஃபைடு என்பது உங்களுக்கு இருக்கும். ஆக எல்லாம் இருந்தாலும் இல்லாத போல ஒரு வாழ்க்கை அமைவதற்கான சூழ்நிலைகள் உங்களுக்கு இருக்கு. உங்களுடைய குழந்தைகள் உங்களை விட்டு பிரிஞ்சிருப்பதற்கான வாய்ப்புகள், குழந்தைகளால் உங்களுக்கு தேவையற்ற மன வருத்தங்கள், பிரச்சனைகள், போராட்டங்கள் இதுவும் இந்த பயிற்சி முழுவதுமே உங்களுக்கு இருக்கு. இந்த காலகட்டங்கள்ல யாரெல்லாம் டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணியிருக்கீங்களோ காம்பன்சேஷன் முதலே சொன்ன மாதிரி பெரிய லெவலில் கொடுக்க வேண்டிய களம். குறிப்பாக அரசாங்கத்தால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய தொல்லைகள், இது பிரச்சனைகள், இது அத்தனையும் உங்களுக்கு இருக்கு. குறிப்பாக இந்த காலங்களில் உங்களுடைய ஹெல்த் கண்டிஷன், அம்மாவுடைய உடல் ஆரோக்கியம், உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி குறைவதற்கான வாய்ப்புகள், உடலில் இனம் காண முடியாத வியாதிகள், இது அத்தனையும் உங்களுக்கு ஏற்பட்டு விலகும். குறிப்பாக ஸ்கேனு, எக்ஸ்ரே, இசிஜி, எம்ஆர்ஐக்கெல்லாம் கட்டுப்படாத பிரச்சனைகள். ஸோ ஹெல்த் கண்டிஷன் இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆக இந்த பயிற்சியில உங்களுடைய உடல் ஆரோக்கியம், அம்மாவுடைய, அப்பாவுடைய, மனைவி அல்லது கணவன் அத்தனை பேருடைய ஹெல்த் கண்டிஷனுமே ரொம்ப முக்கியம். எல்லாவற்றுக்கும் மேலாக உங்களுக்கு ஜாப் சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை, பெரிய லெவலில் ஷேர்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, ட்ரேடிங் பண்ணுறது, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறது, இதெல்லாம் ரொம்ப அடக்கி வாசிங்க. ஏன்னா இந்த காலங்களில் உங்களுடைய உழைப்பு மற்றவருக்கு லாபம், உங்களுக்கு பிரயோஜனம் இல்லை. வேலையில கவனமா இருங்க, பிஸ்னஸ்ல கவனமா இருங்க, இது எல்லாமே ரொம்ப முக்கியம். ஆக குரு பகவானால் எவ்வளவு நன்மைகள் இருந்தாலும் அவரெல்லாம் நமக்கு நிறைய பிரச்சனைகளும் இருக்கு. இதுலேருந்து மீண்டு வருவதற்கு மெயினாக உங்களுடைய குலதெய்வ வழிபாடு, அதுக்கப்புறம் உங்களுடைய இஷ்ட தெய்வம் இது வந்து நல்லா கும்பிடுங்க. எல்லாத்துக்கும் மேல நீங்களே புதனுடைய ஆதிக்கத்துல பிறந்திருக்கிறனால இந்த காலத்துல சிவ தரிசனமும் சிவ வழிபாடும், குறிப்பாக மகாவிஷ்ணுவுடைய வழிபாடு, பெருமாள் கோயில் எங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் வழிபாடு பண்ணுங்க. நல்லதொரு முன்னேற்றம், உடல் ஆரோக்கியம், வேலை வாய்ப்புகள் உங்களுக்கு நன்கு அமையும். நன்றி, வணக்கம்.